ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஹேமாராவ் கிச்சன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு மணி பலகாரந்தாங்க ஸ்நாக்ஸ் நான் வந்து ப்ரெட் புகோடா பண்ண போகிறேன் வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வீடியோக்கூலில் போயிடலாம் நான் வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க மீடியம் சைஸு ஒரு நாலு ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு துண்டு இஞ்சி ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இதை பொடிசா கட் பண்ணிக்கலாம் இதை உரிச்சிட்டு துருவிக்கிறேன் சரிங்களா அப்புறம் பார்க்கலாங்க பாருங்க உருளைக்கிழங்கு உரிச்சாச்சு இந்த மாதிரி பெரிய துருவல்ல வச்சு நம்ம துருவிக்கலாங்க அடுப்பை வச்சிட்டங்க கடாயை வச்சுட்டேன் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம் பிரெட் போக்கடாக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் வச்சுருக்குங்க ஒரு அரை டீஸ்பூன் நான் வந்து இங்கே பாருங்கள் முழு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அதை எப்படி அரைக்கங்க சரிங்களா போட்டுக்கலாம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்ங்க அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு துண்டு இஞ்சி ரெண்டு பச்சை மிளகாய் அதிகம் போட்டுக்கலாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம் இப்போ இந்த உருளைக்கிழங்கும் நம்ம இதிலே போட்டுருக்காங்க மசாலா ஆட் பண்ணிக்கலாம் ஒரு அரை டீஸ்பூன் தனியா பவுடரு ஒரு கால் டீஸ்பூன் ஜீரக பவுடரு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் நம்ம காஷ்மீரி மிர்ச்சி போ மிளகாய் பொடி சாரி மிளகாய் பொடி போட்டுக்கலாங்க ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மசாலா போடும்போது நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வைங்க இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க நம்ம தேவையானது உங்களுக்கு ஏற்ற மாதிரி விருப்பம் உங்களுக்கு எவ்வளோ உப்பு போடணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க இதுல ஒரு அரை டீஸ்பூன் சாட்டு மசாலா போட்டுக்கலாம் அதை மிக்ஸ் பண்ணும்போது இப்போ போடலாம் ஒரு அரை டீஸ்பூன் சாட் மசாலா இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க சாட்டு மசாலா போட்டதுனால நல்லா சூப்பராக இருக்குங்க நான் கொஞ்சம் உப்பு பார்த்துக்கிறேன் நீங்கள் உங்கள்கிட்ட சாட்டு மசாலா இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு அரைமுடி லெமன் புழிஞ்சிக்கோங்க நீங்கள் அவ்வளோதாங்க இதை நம்ம ஆற வச்சுருவோம் ஆற வச்சுட்டு இந்த மசாலாக்கு தேவையான ஒரு க்ரீன் சட்னி பார்த்துருவோங்க இந்த மசாலா ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு இதுக்கு ப்ரெட் பொக்கோடாக்கு தேவையான ஒரு க்ரீன் சட்னி பண்ணிக்கலாங்க நான் வந்து ஒரு பொடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேங்க அதை நல்லாபடி போட்டுக்கோங்க ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம நல்லா ஒரு அளவு நிறைய கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டோங்க ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம் ஒரு கைப்பிடி அளவு நம்ம புதினா போட்டுக்கோம் கொஞ்சம் இஞ்சி ஒரு அரை துண்டு இஞ்சி இதுலேயும் போட்டுக்கோங்க ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க இந்த வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி போட்டுடலாம் அதே மாதிரி இதில் பாதி தக்காளி போட்டுக்கோங்க இதில் நம்ம இந்த லெமனும் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க வடிகட்டி எடுத்து என்ன இதில் அந்த இது இருக்கும் பார்த்திங்களா விதை அது வந்துடக்கூடாதுன்னு நான் பிழிஞ்சு விட்டுறேன் அவ்வளோதாங்க இப்போ நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி இதில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க வெங்காயம் கட் பண்ணியாச்சு இதில் தக்காளி பாதி தான் போடுறேன் பாருங்கள் பாதி தான் போடணும் ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் லெமன் போட்டிருக்கோம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க ஒரு நமக்கு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க இதிலே கொஞ்சம் சாட் மசாலா போடுங்க சொல்லுவாங்களே உப்பு காரம் உருப்பு உப்பு சட்டுப்பட்டாவாக இருக்கும் இதையும் போட்டுக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் இருந்தால் போட்டுக்கோங்க இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் ஸ்கிப் பண்ணலாம் சரிங்களா இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க அரசுன்னு வந்துட்டேங்க ஆனால் இதில் ஒரு அரை டீஸ்பூன் சக்கரை போட்டுக்கோங்க சர்க்கரை போட்டுக்கோங்க சூப்பராக இருக்குங்க நான் மறந்துட்டு வந்தாலும் இப்போ போடுறேன் இதை திரும்பின அரைச்சிட்டு வந்து காட்டுங்க ரெட் போக்கடாக்க மசாலா ரெடி ஆகிடுது சட்னி ரெடி எடுத்துங்க இப்போ இதெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுடுவோம் இப்போ நம்ம ஒரு மாவு ரெடி பண்ணிக்குவோம் கடலை மாவு கடலை மாவு ஒரு கப் போட்டுக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு போட்டுக்கோங்க இதில் ஒரு கால் டீஸ்பூன் இடித்து வச்ச மிளகாய் பொடி போட்டுக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து இப்படி இடிச்சுக்கோங்க அதையும் போட்டுக்கலாம் நல்லா வாசனையாக கம கம் இருக்கும் பிரெட் பொக்கோடாக்கு ம் கொத்தமல்லி தழை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி பொடிசா போட்டுக்கோங்க ஒரு ரெண்டு பிஞ்ச் பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க அப்படி இல்லை உங்ககிட்ட பேக்கிங் பவுடர்ன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் சோடா மாவு போட்டுக்கோங்க சரிங்களா சரிங்க இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம் முதல் இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ தண்ணி ஊற்றி கலக்கலங்க இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாங்க தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க பாருங்கள் தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக தண்ணி விடுவோம் சரியாக இருக்குங்க பாருங்க இந்த கரண்டியை போட்டு நான் இப்படி எடுத்தால் இப்படி கரண்டியில் பிடிச்சிருக்கணும் பார்த்திங்களா இதாங்க சரியான பதத்தில் இருக்குது இப்போ மாவு ரொம்ப தண்ணியும் இல்லை ரொம்ப திக்கலை இல்லை பார்த்திங்களா ிருக்கு இந்த மாதிரி தான் நம்ம ப்ரெட்டு போட்டோன்னா பிடிச்சிக்கும் சரிங்களா அவ்வளோதாங்க இப்போ இதை வச்சிடுவோம் எண்ணெய் காய வச்சிடலாம் பார்க்கலாங்க பற்ற வச்சிட்டேங்க எண்ணெய் கடாய் வச்சிட்டேன் எண்ணெய் சூடாகட்டும் நம்ம மீடியம் இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் இருக்குது இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிவிடுவோம் கொஞ்சம் எண்ணெய் சூடாக இருந்தோம் இது வந்து லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் தாங்க போடணும் சரிங்களா மீடியமாக சூடாகணும் எண்ணெய் ரொம்பவும் கொதிச்சிடக்கூடாது அப்போ போட்டது தான் ப்ரெட் போக்கோடா நல்லா சூப்பராக உள்ள ஃபா சாஃப்ட்டாகவும் மேலே நல்லா முறு முருன்னு வர்றாங்க ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து ப்ரௌன் ஐட்டமாக தெரியும் ஆனால் உள்ளே வேகாது அதனால் நம்ம இதை கம்மி பண்ணிப்போம் சரி இப்போ நான் ப்ரெட் எடுத்துக்கிட்டேன் இப்போ இது மேலே கொஞ்சம் க்ரீன் சட்னியை தடிவிடுவோம் இதை கொஞ்சம் நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிடலாம் ஒருமம் வர மாதிரி பண்ணிடுங்க இப்போ இந்த மசாலாவாக வச்சுக்கலாங்க அவ்வளோதாங்க இன்னொரு ஸ்லைஸ் எடுப்போம் அதில் டமாட்டோ கச்சா தடவி இதை நீங்கள் சைட் டிஷ்ஷை எதுவும் தொட்டுக்கணும்னு அவசியமே இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம் இருந்தாலும் இதை வச்சு இந்த சட்னியில் கூட நீங்கள் சாப்பிட்லாங்க நல்லா இதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க எண்ணெய் சூடாக எடுத்து ஸ்லோ பண்ணிடலாம் இதையும் நல்லா கெடிக்கோங்க குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் அப்படியே கொடுத்து அனுப்பலாம் இதுக்கு எதுவும் சைட் டிஷ்ஷு தேவை இல்லைங்க நீங்கள் ரெண்டாக பொண்ணுனாலும் ரெண்டாக போடலாம் நான் வந்து இப்போது நாலாக போகிறேங்க இதை நாலாக பண்ணிக்கலாம் சரி பார்க்கலாம் பாருங்க கரெக்டாக இருக்குது இப்போ சைடில் இந்த மாதிரி எதுனா வெளியே வர மாதிரி இருந்தால் அதெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க இப்போ டிப் பண்ணிக்கலாம் பாருங்கள் கரெக்டாக இருக்குது ஒன்று ஒன்றா போட்டுலாம் ம் பாருங்கள் வந்ததும் நான் ஒரு மூணு மூணாக போட்டு எடுக்கப் போகிறேன் என்ன கடாய் சின்ன கடாய் இப்போ நீங்கள் திருப்பிக்கங்க திருப்பி விட்டுடலாம் இப்போ இது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் இருக்கும்போது எடுத்துருங்க எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க அப்போ தான் நம்ம ஹோட்டல்லலாம் வாங்குவோம் பார்த்திங்களா ரெஸ்டாரண்ட்லாம் அது மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கிடைச்சி திரும்பி நம்ம இதை ஃப்ரை பண்ணுவோம் அதுக்கப்புறம் நான் இதே மாதிரி இன்னொரு ஒரு பேட்ச்சு செஞ்சு முடிச்சிட்டு லாஸ்ட்டில் காட்டுறேங்க போடும்போது பாருங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுதுங்க இதை ஆறிடுத்து இப்போ இதை திரும்பி நம்ம செகண்ட் ஃப்ரை பண்ணலாம் செகண்ட் டைம் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் இப்போது நாலத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம் இப்படிதாங்க எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க அவங்க ஆஃப் டன் பண்ணி வச்சிருவாங்க அப்புறம் நம்ம போகும்போது சூடாக இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க அந்த மாதிரி நீங்கள் எதுனா ஃபங்க்ஷன் இல்லை யாருனா வராங்க செய்யணும் இந்த மாதிரி ஆஃப் டன் போட்டு வச்சுருங்க அதுக்கப்புறம் ஈவினிங் அவங்களுக்கு எப்போ நீங்கள் சர்வ் பண்ணுறீங்களோ அப்போ இந்த மாதிரி ஒரு வாட்டி டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க அப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும் மேலே முரு முருன்னு உள்ள நல்லா சாஃப்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ங்க அது ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்பவே நல்லா வரும் ரொம்ப சூப்பராக இருக்கும் யாரும் நம்ப மாட்டிங்க ரம் யாருமே நம்ப மாட்டாங்க நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க ஹோட்டலேருந்து வாங்க வந்தீங்கன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு நினைப்பாங்க இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா எனக்கு இன்னும் கூட வாய்ஸ் சரியாகலைங்க கொஞ்சம் நீங்கள் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எல்லாரும் நல்லா வீடியோ நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுன்னு வரேங்க அதே மாதிரி எல்லோரும் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேருங்க சப்ஸ்கிரைப் பண்ணக்கெல்லாம் ரொம்ப நன்றி பண்ணாதுங்க ப்ளீஸ் பண்ணிவிடுங்க கொஞ்சம் முல்லமாக திருப்பி விடுங்க இல்லைன்னா நம்ம மேலே இது ஆயில் அடிக்கும் வர ரெண்டு வாட்டி என் மேலே ஆயில் தெளிச்சு சேர்ந்தாலும் மொல்லமாக என்ன தான் மொல்லமாக பண்ணாலும் அது தெரிக்காத பத்திரம் பார்த்து பண்ணுங்கள் பாருங்க நல்லா கோல்டன் கலர் வருது பாருங்கள் இப்போ இந்த மாதிரி நீங்கள் அப்படி ஆற வச்சு செஞ்சாதான் நல்லா வரும் இல்லைன்னா அதே மாதிரி தான் இருக்கும் அது எல்லோ கலர் மாதிரியே தெரியும் கோல்டன் ஃப்ரை வரோன்னா எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறு இருந்தோம் திரும்பி ஃப்ரை பண்ணுங்கள் அப்போ பாருங்கள் இந்த மாதிரி சூப்பரான கலரில் வரும் நான் ஒன்று வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன் ஒன்று வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டிருக்கேங்க ரெண்டு டிசைனில் பண்ணியிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம பாருங்கள் சரிங்களா இப்போ இதை எடுத்துகிட்டு அதையும் வந்துட்டு உங்களுக்கு நான் ப்ளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க பாருங்கள் எடுத்துடலாம் அவ்வளோதாங்க லாஸ்ட் பேட்ச் ஆகிடுத்து இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடலாம் நம்ம ப்ரெட் போகடா ரெடி ஆகிடுத்துங்க நான் சொன்ன மாதிரியே ஃப்ரை பண்ணுங்கள் நம்ம ம வந்து ஃப்ரை பண்ணும்போது போது ஃபஸ்ட் வாட்டி கொஞ்சம் லோவாக வச்சு மீடியம் சூடு எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணோம் மீடியம் டு லோ மீடியம்லேருந்து ஃப்ரை பண்ணி வச்சுருங்க அதுக்கப்புறமா திரும்பி ஹை ஹையில் வச்சு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும் அப்போ தான் நல்லா கோல்டன் கலராக வரும் சரிங்களா இந்த மாதிரி உள்ளே சாஃப்ட்டாக மேலே நல்லா முறு மொறு இருக்குங்க நான் வந்து ஒன்று இந்த டிசைன்லேயும் முக்கோன்னு ஒன்று வந்து கட்டமாக பண்ணியிருக்கேங்க உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க க்ரீன் சட்னி சூப்பராக வந்திருக்கு க்ரீன் சட்னியும் நீங்கள் எடுத்துக்கலாம் நான் கெச்சப்பாக வச்சுருக்கேன் எது வேணுமோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாங்க இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் சரிங்களா மீண்டும் அடுத்த வெளியில் சந்திக்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்